அஇஅதிமுகவின் நிறுவனர் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் 108வது பிறந்த நாள் திருப்பூர் புறநகர கிழக்கு மாவட்ட செயலாளரும் மடத்துக்குள சட்டமன்ற உறுப்பினருமான சி. மகேந்திரன் தலைமையில் மடத்துக்குளம் கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளை வார்டு செயலாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி 2026இல் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும் என கூறினார். dinathee செய்திகளுக்காக மாவட்ட நிருபர் கண்ணன்.
நீங்க வாங்கி கொடுங்க, வாங்க.
நீங்க நின்னுக்குங்க, நாங்களே போயிடுறோம்.
எல்லாம் வந்து
ராசி சரியா?
நீங்க போய்
இத்தனை வருஷமா தோணல ஏன்னா
டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன், அனைத்து இந்திய அண்ணா திமுக.
மக்களால் தன்னெழுச்சியாக கொண்டாடப்படும் ஒரு மகத்தான விழாக்கள். உண்மையிலேயே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் தொடங்கிய நோக்கம் தீய சக்திகளிடமிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்டது. இன்று வரை இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவின் நல்லாட்சியோடு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆட்சி அமைய இந்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளிலே சூளுரைப்போம், சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
எல்லாம் பின்னாடி வாங்க, பின்னாடி எல்லாம் ஒன்று சேர. வீடியோ.